அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலும் ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை ந இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், ரஜப் மற்றும் ஷாபான் மாதங்களில் எங்களுக்கு பர்க்கத் செய்வாயாக. மேலும் நாங்கள் ரமலான் மாதத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருள்வாயாக யா ரஹமானே. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்ன ஷேர் பண்ண போறேன்னா, ரஜப் மாதத்தில் துவா கபூல் மந்திரம் நினைப்பது நடக்கும். வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய ஒரு பெரிய தேவையை மனதில் நினைத்து நியத் வைத்து இந்த திக்ருகளை ஓதினால் போதும். இந்த ரஜப் மாதம் முழுவதும் முப்பது நாட்களில் துவா கபூலாகும். ஒரு நாளைக்கு ஒன்பது முறை, ஒரு வேளைக்கு மூணு முறை ஓதினால் போதும். காலை மூன்று முறை, மதியம் மூன்று முறை, இரவு மூன்று முறை, இப்படியே தொடர்ந்து ஓதி வரணும். நம்முடைய பெரிய தேவைகளும் அல்லாஹ் கபூலாக்கி தந்துடுவான். இது ஒரு பலமான வஜீஃபா, ரொம்ப எளிமையான அமல். இந்த மாதம் முழுவதும் இடைவிடாமல் தினமும் தொடர்ந்து செய்யணும். அப்பதான் இதனுடைய பலன்கள் நமக்கு கிடைக்கும். முதல் திகீர் கலிமா தம்சித். சுபஹானில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலிவுல் அசீம். சுபஹானில்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹா இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுலா வலா குவத்தா இல்லா பில்லாஹில் அலிவுல் அசீம். இதன் அர்த்தம், அல்லாஹ் மிக பரிசுத்தமானவன், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். வணக்கத்துக்கு தகுதியுடையவன் அல்லாவை தவிர வேறு யாரும் இல்லை. அல்லாஹ் மிக பெரியவன். பாவத்தை விட்டு தப்பிக்கவும் நன்மை செய்யவும் உயர்வும் மகிமையும் வாய்ந்த அல்லாவின் உதவியின்றி வேறில்லை. இந்த கலிமா தம்ஜித்தை மூன்று முறை ஓதிக்கணும்.
இரண்டாவது திக்கிர் தருதே இப்ராஹிம் சலவாத்தை மூன்று முறை ஓதனும். அல்லாஹும்மா சல்லி அலா முஹம்மதின் வாலா ஆலி முஹம்மதின் கமா சல்லைத்தா அலா இப்ராஹிமா வாலா ஆலி இப்ராஹிமா இன்னக்க அமிதுன் மஜீத். அல்லாஹும்மா பாரிக் அலா முஹம்மத் வாலா அலி முஹம்மத் கமா பாரக்தா அலா இப்ராஹிமா வாலா ஆலி இப்ராஹிமா இன்னக்க ஹமிதுன் மஜீத். இதன் அர்த்தம், இறைவா, இப்ராஹிம் அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் இப்ராஹிம் அலஹி வசல்லம் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நீ அருள் புரிந்ததைப் போல் முகமது நபி சல்லல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் மீதும் முகமது நபி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தார் மீதும் நீ அருள் புரிவாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவனாகவும் கண்ணியத்துக்குரியவனாகவும் இருக்கிறாய். இறைவா, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களின் குடும்பத்தாருக்கும் நீ விருத்தி செய்தது போல் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குடும்பத்தாருக்கும் விருத்தி செய்வாயாக. நிச்சயமாக நீ புகழுக்குரியவனாகவும் கண்ணியத்துக்குரியவனாகவும் இருக்கிறாய். மூன்றாவது இஸ்திக்ஃபார் மூன்று முறை ஓதணும். அஸ்தக்ஃபில்லா இல்லஸி லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வாத்துபு இலைஹி. இந்த திக்ரும் மூன்று, இந்த இஸ்திக்ஃபாரும் மூன்று முறை ஓதிக்கணும். நிறைய சிறப்புகள் இருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், போரில் புறமுதுகு காட்டி ஓடினவங்க கூட இந்த இஸ்திக்ஃபாரை ஓதினால் அல்லாஹு தாலா அவங்களோட பாவத்தை மன்னித்து விடுவான். இந்த இஸ்திக்ஃபார்ல ஐயும் கையும் என இரண்டு இஸ்முல் ஆசம் இருக்கு. இதை சொல்லி நாம என்ன துவா செய்தாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். இஸ்திக்ஃபார் சொல்லிட்டோம்னா அல்லாஹ் நிறைய நியாமத்துகளும் அருட்கொடைகளும் அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். வானவர்கள் நமக்காக துவா செய்வார்கள். இதன் அர்த்தம், நான் அல்லாவிடம் மன்னிப்பு கேட்கிறேன், அவனை தவிர வணக்கத்துக்குரிய இறைவன் வேறு யாரும் இல்லை. என்றும் நித்திய ஜீவனே, என்றும் நிலைத்திருப்பவனே, நான் உன்னிடம் மன்னிப்பு கேட்கிறேன். நாலாவது திக்கீர், இதுவும் மூன்று முறை ஓதணும். யா அர்ரஹமர் ராஹிமீன், கிருபையாளருக்கெல்லாம் கிருபையாளனே, கருணையாளன். இந்த பெயரை கொண்டு நாம் எந்த துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்வான். வானவர்களை நியமித்து துவா உடனே கபூல் செய்வான். இந்த நான்கு திக்கர்களும் துவா கபூலாகக்கூடிய அம்சங்கள் பொருந்தியது. ஒன்று, அல்லாவை புகழ்கிறோம். இரண்டு, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத் சொல்கிறோம். மூன்று, இஸ்திக்ஃபார் ஓதி பாவ மன்னிப்பு கேட்கிறோம். நான்கு, அல்லாஹ்வின் திருநாமத்தை சொல்லி துவாவும் கேட்கிறோம். இந்த நான்கு திக்ரையும் காலையில் மூன்று முறை, மதியம் மூன்று முறை, இரவில் மூன்று முறை ஏதாவது ஒரு தொழுகைக்கு பிறகு ஓதிக்கலாம். ஒரு நாள் கூட இடைவிடாமல் தொடர்ந்து ஓதணும். பெண்கள் தொழுகை இல்லாத நேரத்திலும் இந்த திக்ரை ஓதலாம். இதன் சிறப்புகளும் பயன்களும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரபில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்களுடைய பிள்ளைகள் உடைய செல்வம் உங்களுடைய உழைப்பில் மிக தூய்மையானது. எனவே அவர்களுடைய பொருட்களிலிருந்து நீங்கள் உண்ணுங்கள் என்று இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். நூல் இப்னு மாஜா டூ டூ எயிட் த்ரீ. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம். இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.